எனக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்துல வாழ்ற மக்கள் எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவையோடு ஓடுறாங்க, செய்றாங்க. ஏசப்பாட்ட கேட்கும்போது ஆசீர்வாதம் வேணும்னு கேட்குறாங்க. ஆனா தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரான்னு பார்த்தா எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. எல்லா ஒருவேளை ஆசீர்வாதத்துக்கப்பட்டவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அதுவும் தெரியல. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஆபிரகாம் ஆசீர்வதித்த மாதிரி ஏன் என்ன ஆசீர்வதிக்கல? ஈசாக்கு ஆசீர்வதித்த மாதிரி ஏன் என்ன ஆசீர்வதிக்கல? நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, என்னை மோசேயை போல ஆசீர்வதிங்க, எலியாவை போல ஆசீர்வதிங்கன்னு கேட்கிறேன். ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல?
அண்ணா, நீங்க கேட்டது கரெக்டான கொஸ்டின். இது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன் வந்து தேவன் வந்து என்ன ஆசீர்வதிக்கல, என்னுடைய ஜெபத்தை கேட்கல, நான் ஜெபிக்கிறேனே, வேதத்தில் உள்ள வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறேனே, ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கலன்றது நிறைய பேருக்கு தெரியல. என்னன்னா, இப்ப மோசே எடுத்துக்காங்க, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்கு. மோசே என்ன செஞ்சாரு? ஒரு கூட்ட ஜனங்களை வழி நடத்தினாரு, ஒரு கூட்ட ஜனத்துக்காக நின்னாரு. சோ அப்படி நான் என்ன செஞ்சேன் தேவனுக்காக? நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன வந்து தேவன் அழைக்கல, நான் அதனால ஊழியத்தை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. அழைக்காத நீ, ஊழியத்தை செய்யாத நீ எப்படி தேவனிடத்துல இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா வேதத்துல ஆசீர்வாதத்தை பெற்ற எல்லாருமே தேவனுக்காக ஏதாவது செஞ்சவங்க. தேவனுக்காக செஞ்சவங்களை தான் தேவன் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதுதான் நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம். தேவனுக்காக செய்யாதவங்களுக்கும் தேவன் செஞ்சிருக்காரு. யாருக்கு செஞ்சிருக்காருன்னா, தேவனை பற்றி அறியாத ஜனத்துக்கு. புதுசா ஒரு இடத்துல போறாரு, அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து தேவன் அற்புதம் செய்யறாங்க. சோ மத்தபடி அவர் செஞ்சதெல்லாம் அவருக்காக நின்னவங்க, அவருக்காக வைராக்கியமா எழுந்து நின்னவங்க, அவருடைய ஊழியத்தை செஞ்சவங்களுக்கு தான் தேவன் அற்புதத்தை செஞ்சிருக்காங்க, அதிசயத்தை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தேவன் எனக்கு அழைப்பு தரல, எனக்கு அழைப்பு தரலன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்மளால இன்னைக்கு அநேக நேரத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. நம்முடைய ஜெபம் வந்து கேட்கப்படாமலே போகிறது. இது காரணம் இதுதான். ஆபிரகாம ஆசீர்வதிச்ச தேவன், பெருக பண்ண தேவன் எனக்கும் கொடுக்கணும் அப்படின்ற நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா நம்ம அதற்கு என்ன செஞ்சோம்? ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு, ஓகே, அவர் தேவன் சொன்னதை செஞ்சாரு. இன்னைக்கு நம்ம தேவன் சொல்றதை செய்யறோமா? எனக்கு அழைப்பு வரல, தேவன் என்ன அழைக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருந்துட்டு அவரிடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை மட்டும் வேணும் அப்படின்னா அதுல என்ன நியாயம் இருக்கு?